வணக்கம் மக்களே, பாருங்க, பெருஞ்சீரகம் எங்கள் மாடியில் தானாக வளர்ந்து பெருசாக வந்து கொத்து கொத்தாக பூக்கள் வந்து காய்களெல்லாம் வந்துருந்துன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதில் நாங்கள் அன்னைக்கு அறுவடை பண்ணி 100 கிராமுக்கு மேலே இருக்கும். அறுவடை பண்ணி நாங்கள் கறி மசால் பண்ணணும் பார்த்துடுங்க. அதுக்கு பிறகு பாருங்கள், இப்போ புதுசு புதுசாக கொம்புகள் கிளைகள் வந்து அதுக்கு அதில் பூக்கள் பற்றியெல்லாம். அப்போ இது நிறைய பூக்கம் போடுறீங்க பாருங்க, புதுசு புதுசாக தண்டு வருது பற்றியலா? இந்த தண்டு வாரதுல எல்லாம் அப்படி ஹைட்டாக வளர்ந்து இன்னும் ஒரு பொதி வருது, இன்னும் ஒரு பொதி வருது. இன்னும் இதெல்லாம் இன்னும் இது இது இனி இதில் இன்னும் இந்த இதெல்லாம் இனி 2-3 நாளையில் அறுவடை பண்ணலாம் பார்த்துடுங்க. இதெல்லாம் இது இது இதெல்லாம் இது கரிய தொடங்கியாச்சு. வெயில் இருந்துன்னா சாயங்காலம் இதெல்லாம் அறுவடை பண்ணிடணும். இல்லாமல் இருந்தால் நல்லா நாசம் ஆயிரும். பற்றியலா? இது பழுக்க தொடங்கியாச்சு பற்றியலா? பற்றியெல்லாம் பழுக்க தொடங்கியாச்சு. எப்படி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பற்றியலா? பெருஞ்சீரகம் நாங்கள் கறி மசால் இடித்ததுக்கு பிறகு சூப்பராக நல்ல மணமாக இருந்து பார்த்துடுங்க. நேற்றைக்கு மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கும் அந்த பொடியை தான் போட்டு வச்சோம் பார்த்துடுங்க. எப்படி புதுசாட்டு திருப்பியும் பெருஞ்சீரகத்தில் பூக்கள் வந்து கலரு அடிபொலியாக குட்டி குட்டியாக முத்து முத்தாட்டு அழகாக இருக்குது பார்த்துடுங்க. பார்த்தீங்களா? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அழகோ அழகு.